அமர வைக்கிற வரை வலுவா வந்து சொல்கிறார் நாங்கள் நேரடியாக போட்டி என்று திமுக ஒரு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை சொன்னது போல உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன் ஒரு காலத்திலே திமுக திமுக அதிமுக இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது ஆனால் இன்றைக்கு இன்னொரு வலுவை வந்து சொல்கிறார் நாங்க எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றார் திமுக போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி பாலுவோடு சொன்ன போல நீ வந்து நம்முடைய கலைவாளன் சொன்னார் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார் நான் அப்படிலாம் சொன்னேன் நானு முதல் நாள் தான் வந்துட்டு போறான் நீ மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போடுறேன் அடிச்சு காமிக்க அடிச்சு காமிச்சு அடிச்சு காமிச்சு எனவே நான் இதை சொல்ல சும்மா அந்தவனே கிளப்பிட்டீங்க இனிமேல் அவர் மறுபடியும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தலைமுறையை அமர வரை இந்த போராட்டம் அவாயார் சரிமா பள்ளி எல்லாம் முதலமைச்சராக இருந்தார் நாலு வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு பூரா தெரியும் அவர் இன்னைக்கு சொல்றார் நாலு வருஷம் படிச்சு தமிழ்நாட்டுக்கு ஊரணியில் மக்களுடன் ஷாலின்னுப்ப ஆரம்பிக்கிறாரே ஒரு நாலு வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டார் நீ நாலு வருஷம் கழிச்சு நீ நீ எதுக்கு எனவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு அமையாத கூட்டணி அதிமுக தொண்டர்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை பாஜக வந்தால் நிச்சயம் இந்த கபலிகளும் அதிமுகம் செய்துவிடும் என்பதை அதிமுக தொண்டர்கள் செய்கிறார்கள் எனவேதான் நம்முடைய முதலமைச்சரை அங்க அவர் மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை காப்பதுதான் நம்மளுடைய கடமை இது போல இருக்கிற நம்ம பாலு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை நிச்சயமாக இந்த டெல்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை அதுவும் திருவாரூர் என்பது மிக மிக கோட்டை தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலைகளை பெண்கள் பணியாற்றுவது தமிழ்நாட்டில் தான் எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை எழுந்து விட்டோம் இவர்தான் நமக்கு சரியானால் இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் உண்டாக்க வேண்டும் அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அவன் கிட்ட சொன்ன நான் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு கொடுத்தோம் ரோடு கொடுனா ரோடு கொடுத்தோம் நூலகம் கொடுனா நூலகம் கொடுத்தோம் வைக்கணும்னா வச்சோம் பாலம் கொடுன்னா பாலம்